தமிழக வெற்றி கழகத்தோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
தமிழக வெற்றி கழகத்தோட செயல்பாடுகள் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்கு. எதுவும் குறை சொல்ற மாதிரி இல்லை. அவங்களுடைய அறிக்கைகள் வந்து விமர்சனத்துக்கு உள்ளாகிறத நம்ம பார்க்குறோம். அது வந்து ரொம்ப ஃபேக்சுவலாக இல்லாமல் ஒரு ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த கட்டுரை போட்டிகளில் எழுதக்கூடிய கட்டுரைகள் அளவிலான ஒரு தன்மையில தான் இருக்கு. இன்னும் புள்ளி விவரங்களை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது பொதுவான எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. என்னுடைய விமர்சனமும் கூட அதுதான். ஏன்னா திரு vijay அவர்கள் பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு ஸ்பீக்கர் அப்படிங்கிறத வந்து அவருடைய கட்சியினுடைய அந்த முதல் மாநாட்டிலேயே அவர் நிரூபிச்சிட்டாரு. ஓகே, ஈவன் தோ அது டிராமாட்டிக்காக இருந்தது, சினிமாட்டிக்காக இருந்தது, சினிமா வசனங்கள் போல பேசினாரு, நீங்கள் என்ன வேணாலும் விமர்சனம் சொன்னாலும் ஒரு முதல் பேச்சு, ஒரு கன்னி பேச்சு, அவ்வளோ பெரிய ஒரு மேடையில் அத்தனை லட்சக்கணக்கான ரசிகர்கள் தொண்டர்கள் முன்னாடி அவர் பேசிய பேச்சு என்பது கண்டிப்பாக ஒரு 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 மறக்க முடியாத ஒரு பேச்சுன்னு தான் நான் அதை சொல்லணும். சில நேரங்கள் அது என்ன ஆயிடுதுன்னா கொஞ்சம் டிராமாட்டிக் ஆயிடுது. ஓகே, அது வந்து கொஞ்சம் டிராமாட்டிக் ஆயிடுது. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம்னு நினைக்கிறேன், அதில் பேசியிருந்தாரு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த சினிமா படத்தில் பார்க்கக்கூடிய அந்த மெர்சல் படத்துல எல்லாம் ஒரு டோன்ல பேசுவார் இல்லையா, திருப்பாச்சி படத்துல எல்லாம் அந்த மாதிரியான ஒரு டோன்ல கொஞ்சம் பேசிட்டு இருந்தாரு. ஓவராலா பாத்தீங்கன்னா எந்த ஒரு கட்சியுமே, அதாவது இன்க்ளூடிங் பாரதிய ஜனதால தொடங்கி திமுக இருந்து அதிமுக இருந்து அனைத்து கட்சிகளுமே தாவேகாவினுடைய ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கறத இன்னும் சரியா அசஸ் பண்ணலையோன்னு எனக்கு தோணுது. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்களா, நான் சொல்றது லாஸ்ட் நவம்பர்ல இருந்து இப்போ நம்ம ஏப்ரல் வரைக்குமே கிட்டத்தட்ட நம்ம ஒரு 234 தொகுதியிலையும் ஆவரேஜா ஒரு 50 சாம்பிள்ஸ் வரைக்கும் நம்ம பண்ணியிருக்கோம். நமக்கு இன்னும் வந்து இந்த பொலிட்டிக்கல் அலையன்ஸ் ஈக்குவேஷன்ஸ்லாம் வந்து என்னவாகும்னு தெரியாம நம்ம ஒரு சர்வே பண்ணோம்னா அது கம்ப்ளீட்லி வேஸ்ட், அது ஸ்கிராப் தான் பண்ணணும். ஏன்னா இப்போ ஏடிஎம்கே bjp அலையன்ஸ்னா மக்களுடைய பதில் வேறொன்றாக இருக்கும், ஏடிஎம்கே மட்டும் தனியாக பாஜக மட்டும் தனியாக வேறொன்றாக இருக்கும். பல இடங்கள்ல வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய வகையில இந்த அதிமுக பாஜக கூட்டணி என்பது இருக்குது. இன்னும் சொல்ல போனா அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்த சில தொகுதிகளுடைய முடிவு என்பது வெற்றியாக மாறுதுன்னா சில தொகுதிகளில் வெற்றியாக இருக்கக்கூடியது தோல்வியாகவும் மாறுது. இப்படியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறதுனால தான் நாங்கள் இன்னும் அந்த சர்வேஸை வந்து டிக்ளேர் பண்ணாமல் இருக்கோம். 234 தொகுதியிலையும் மினிமம் 100ல இருந்து மேக்ஸிமம் 250 சாம்பிள்ஸ் வரைக்கும் நாங்கள் டார்கெட் பண்றோம். அடுத்த சில மாதங்களுக்குள்ளார இந்த சர்வேவை முழுமையாக எடுத்து இதை வந்து பப்ளிக்ல கொண்டுட்டு வரணும், எந்த ஒரு கட்சியினுடைய சார்பும் இல்லாமல். ஏன்னா கிரவுண்ட் ரியாலிட்டி என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நமக்கு பிடித்தமான ஒருவர் ஜெயிப்பாங்கன்னு சொல்றது நரேட்டிவ், பட் நமக்கு பிடித்தமான ஒருவர் எந்த இடத்துல இருக்காங்கன்னு சொல்றது ஃபேக்ட். ஸோ நம்ம ஃபேக்டை முதல்ல சொல்லணும், அதற்கு பிறகு நரேட்டிவ் என்னங்கிறத டிசைட் பண்ணலாங்கிற ஒரு நோக்கத்துல தான் நாங்கள் இந்த சர்வே எடுத்துட்டு இருக்கோம். இந்த சர்வேல எங்களுக்கு தெரிய வந்த மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லா ஊர்கள்லையுமே வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஈக்குவல் டு அல்லது சில இடங்கள்ல கொஞ்சம் கூடுதலாகவோ குறைவாகவோ பாஜக மற்றும் நாம் தமிழர் கட்சிக்கு என்ன வாக்குகள் இருக்கோ அதே அளவுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கும் இருக்கிறதை எங்களால் பார்க்க முடிஞ்சது. சில தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா திமுக அடுத்த இடத்துல கூட தமிழக வெற்றி கழகத்துக்கான ஆதரவு நிலைப்பாடு இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. நான் இது முதலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா vijay அவர்களுடைய இந்த அரசியல் வருகையை ரொம்ப நாளாக நான் உற்று நோக்கிட்டு இருக்கேன். எனக்கு சமீபத்தில் கூட Facebookல ஒரு போஸ்ட் வந்திருந்தது. நான் கிட்டத்தட்ட ஒரு 4-5 இயர்ஸ் பேக் போட்ட ஒரு போஸ்ட் பாப்பப் ஆயிருந்தது. நான் அந்த ஸ்கிரீன்ஷாட் கூட அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்க.
vijay கட்சி ஆரம்பிச்சா கூட நாளைக்கு அவர் வந்து பாஜக பி டீம்னு தான் அறியப்படுவார், அவர் அப்படிதான் டிக்ளேர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட்டை வந்து நான் அப்பவே போட்டிருக்கேன். எதுக்காக இதை சொல்றேன்னா, இன்னைக்கு vijay மேலே வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, திமுக மற்றும் திமுக கூட்டணியை சேர்ந்தவர்கள் vijay வந்து பாஜகவினுடைய முகம்னு சொல்லி எஸ்டாப்ளிஷ் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா மக்களிடம் அது எடுபடுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. பாஜகவின் முகமாக vijay தன்னை காட்டிக்கணும்னு நினைச்சாருன்னா அது அவருக்கு ரொம்ப ஈஸி. அவர் இன்னும் அந்த கேமை ரொம்ப ஈஸியா ஆட முடியும். பட் விஜயனுடைய நோக்கம் அது இல்லை அப்படிங்கிறது நம்மளால ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஆனா திமுகவை பொறுத்தவரை திமுகவை எதிர்த்து யார் கட்சி ஆரம்பிச்சாலும் அவங்க பாஜக பி டீம் அப்படிங்கிறது திமுகவினுடைய நரேட்டிவ். இதற்கு முன்னதாக நாம் தமிழர் அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ vijay அப்படி சொல்றாங்க. ஸோ அதனால இதுல ஒன்றும் புதுசு இல்லை. ஓவராலா பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல்பாடுகள்ல நான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பாக்குறது என்னன்னா, அந்த பூத்துகளை வந்து அவங்க அணுகக்கூடிய விதம். பலரும் கூட கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்களுடைய பூத்துல அவங்களுடைய ஆட்களே போடுவோம்னு சொன்னது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கிண்டலும் கேலியுமாக பார்க்கப்பட்டுச்சு. இன்னமும் சொல்றேன், தமிழ்நாட்டில் 8.22% வாக்கெடுத்த நாம் தமிழரா இருக்கட்டும், அல்லது கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஓவராலா 18%, கிட்டத்தட்ட 11% மேல வாக்குகள் வாங்கின பாரதிய ஜனதா கட்சி, அதாவது என்டிஏ அலையன்ஸா 18, தனிப்பட்ட முறையில் 11 வாங்கின பாரதிய ஜனதா கட்சியா இருக்கட்டும், இவங்க யார்கிட்டையும் இல்லாத ஒரு அந்த பூத் ஸ்ட்ரென்த்துங்கிறது தமிழக வெற்றி கழகத்திடம் இருக்குது. இதெல்லாமே நம்ம கிரவுண்ட்ல போய் பார்க்கும்போது நம்ம உணர்ந்தது. அதனாலதான் இதை நம்ம சொல்றோம். ஒவ்வொரு பூத்தையும் வலுப்படுத்தக்கூடிய வேலையை மிக சிரத்தையாக செய்கிறார்கள். எல்லா ஊர்கள்லையும் விஜய்க்கு ரசிகர்கள் இருக்காங்க. ரசிகர்கள் வாக்காளர்களா மாறுவாங்களா, வாக்கு செலுத்துவாங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அவருக்கு ரசிகர்கள் மட்டும் இல்லை, தொண்டர்களும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத என்னைக்கு மற்ற கட்சிகள் ஓப்பனா அட்மிட் பண்ணிக்கிறாங்களோ அன்னைக்கு தான் அவங்களால விஜயை எப்படி டேக்கிள் பண்றது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியை டிவைஸ் பண்ண முடியும்னு நான் நம்புறேன். அதை விட்டுட்டு vijay ஒரு பொருட்டே இல்லை, vijay வந்து நாங்கள் ஒரு ஆளாவே மதிக்கல அப்படின்னு சொல்றதன் மூலமா நீங்க கல யதார்த்தத்தை புரிஞ்சுக்காம இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் என்னுடைய தரப்பு சொல்லுவேன். Because vijay என்ற ஒரு நபருக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, தமிழ்நாட்டில் அவர் எந்த தொகுதிக்கு போனாலும் அவரை வேற யாரும் அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் என்பது கிடையாது. ஒவ்வொரு ஊர்லேயும் குறைந்தபட்சம் வசிக்கக்கூடிய மக்கள்ல at least 50 to 60% of population அவரை திரையரங்கத்தின் மூலமாகவோ அல்லது தொலைக்காட்சியின் மூலமாகவோ அல்லது அவங்களுடைய மொபைல் ஃபோன் மூலமாகவோ விஜயை பார்த்துருக்காங்க. vijay அவங்களை என்டர்டெயின் பண்ணியிருக்கிறாரு. ஏதோ ஒரு வகையில் விஜய்க்கு அவங்களுக்கு ஒரு பர்சனல் பாண்டிங் இருக்கதா ஃபீல் பண்றாங்க. இந்த எமோஷன்ஸை அண்டர் எஸ்டிமேட் பண்றதுங்கிறது எந்த ஒரு கட்சிக்குமே நல்லது இல்லைங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இதை தாண்டி ஒரு புதிதாக தொடங்கப்பட்ட கட்சிக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான போதாமைகளும் தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்கு. நானும் உங்களை மாதிரியே 2026 அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஆர்வமாக காத்துட்டு இருக்கேன். அண்ட் ஒரு விஷயத்தை என்னால் உறுதியாக சொல்ல முடியும், 200% அதிமுக கூட்டணிக்கு vijay வரமாட்டாரு. தமிழக வெற்றி கழகத்தை அவர் வந்து அதிமுக கூட்டணிக்குள்ளார் சேர்க்க மாட்டாரு. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வராக்குவதற்காக தான் கட்சி தொடங்கவில்லை என்ற ஒரு அறிவு, அந்த ஒரு குறைந்தபட்ச அறிவு இருக்குல்ல, அது வந்து விஜய்க்கு நிறையவே இருக்கிறதா நான் நம்புறேன்.
2026 சட்டமன்ற தேர்தலுக்கு எந்த கட்சி சரியா தயாராகிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட்லி இன்னும் ஒரு 12 மாதம் இருக்கு. ஓகே, இன்னைக்கு ஏப்ரல்ல இருக்கும் 2025. அடுத்து ஏப்ரல் 2026 இந்நேரம்லாம் அந்த எலெக்ஷன்ஸ் வந்து ஒன்று நடந்துகிட்டு இருக்கலாம் அல்லது நடந்து முடிஞ்சிருக்கலாம். எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டாக்டாவது அட்லீஸ்ட் அமலில் இருக்கும். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்து அமலில் இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் நம்ம இருப்போம். இந்த மொமெண்ட் வரைக்குமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளில் எந்த ஒரு கட்சி வந்து ப்ராப்பராக இந்த எலெக்ஷனுக்கு தன்னை ப்ரிப்பேர் பண்ணிக்கிறாங்கன்னா உண்மை சுடும், பட் it's obviously DMK. ஏன்னா திமுகவிடம் ஒரு தெளிவு இருக்குது. அவங்க கூட்டணி யாரு அப்படிங்கிறத ஆல்மோஸ்ட் சீல் பண்ணிட்டாங்க. அந்த கூட்டணியை ரொம்ப இன்டாக்டா பாத்துக்கிறாங்க. அந்த கூட்டணிக்குள்ளார ஒரு சின்ன பிரச்சனை கூட வந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. திமுக இதை தாண்டி ஊடகங்கள்ல யார் பேசணும், ஊடகங்கள் என்ன தலைப்புல பேசணும், இந்த மாதிரியான விஷயங்கள்ல தொடங்கி இங்க இருக்கக்கூடிய டிஜிட்டல் மீடியாஸை வந்து போர்ட் பண்றதுலேருந்து அவங்கள மந்த்லி ரிட்டைனர்ஷிப் போட்டு அக்ரிமெண்ட் மூலமாக அவங்கள ஒரு கான்ட்ராக்ட் உள்ளார கொண்டுட்டு வந்து 2026 வரைக்கும் அவங்களுக்கான பொருளாதார தேவைகளை செய்து கொடுப்பதில் தொடங்கி பல வேலைகளை செய்துட்டு இருக்காங்க. ரொம்ப ஆர்கனைஸ்டா பண்ணிட்டு இருக்காங்க. dravida munnetra kazhagaத்தினுடைய இளம் பேச்சாளர்களை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு தொடர்ச்சியான பயிற்சி வகுப்புகள் கொடுக்கப்படுது. இன்னொரு பக்கம் சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்சர்ஸை தொடர்ந்து மீட் பண்ணி அவங்களுக்கு தேவையான வசதிகளை, அவங்களுக்கு தேவையான பொருளாதார உதவிகளை செய்து கொடுத்து திமுகக்கான ஒரு ப்ரோ நரேட்டிவை செட் பண்றாங்க. தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்பதுதான் அவங்களுடைய டேகா இருக்கு. எப்படி போன எலெக்ஷன்ல வந்து stalin தான் வராரு, விடியல் தர போறாருன்னு வந்தாங்களோ, இந்த முறை அவங்களுடைய அந்த முழக்கமாக என்ன இருக்கலாம்னா தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும். ஏன்னா இதை வந்து அவங்க தொடர்ந்து தங்களுடைய எல்லா கம்யூனிகேஷன்ஸ்லையும் அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. So if I am not wrong, இதை தான் அவங்க வந்து இந்த தேர்தலுக்கான ஒரு முழக்கமாக, ஒரு கோஷமாக அவர்கள் முன்வைப்பார்கள் என்று நான் நம்புறேன். ஏன்னா போன எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் stalin தான் வராரு, விடியல் தர போறாருன்னாங்க. அதை ட்ரால் பண்ணி சில பார்ட்டிகள் வந்து மழை வெள்ளம்லாம் வந்தபோது stalin தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னுலாம் சொன்னாங்க. பட் என்னதான் இன்னைக்கு சிட்டியில சோசியல் மீடியா பெனட்ரேஷன் இருக்கக்கூடிய இடங்களில் dravida munnetra kazhagaத்தின் மேல் ஒரு ஆன்டி இன்குபென்சி, ஒரு எதிர் மனநிலை என்பது உருவாகி இருந்தாலும், பல கிராமங்களில் 1000 ரூபாய் மகளிர் உதவித்தொகை திட்டம் அவர்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு சூழலை தான் உருவாக்கி கொடுத்திருக்கு. இதுவுமே நம்மளோட சாம்பிளிங்ல நம்மளால ஃபீல் பண்ண முடிஞ்சது. என்னடா நம்ம டெய்லி திமுக அரசின் மேல் இவ்வளவு குற்றச்சாட்டுகளை வைத்து சவுக்கு சங்கர் உட்பட பலர் பேசுகிறார்கள், இவ்வளவு எதிர்க்கட்சி தலைவர்கள் பேசுகிறார்கள், சட்டசபையில வந்து எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்து கொண்டே இருக்கிறார்கள், எதிர்பக்கம் வந்து என்டிஏ அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய அனைவருமே திமுக அரசை விமர்சிக்கிறாங்க, annamalai தினசரி அறிக்கை விடுறாரு. இவ்வளவையும் தாண்டி கிராமங்கள் தோறும் இருக்கக்கூடிய மக்களிடம் திமுக மேல் ஒரு அபிமானம் இருப்பதை எங்களால் கண்கூடாக பார்க்க முடிகிறது. அதை உணர்ந்த திமுக மிக தெளிவாக பிளான் பண்ணி தங்களுடைய எலெக்ஷன் ஒர்க்ஸை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா திராவிடம் எந்த வகையிலெல்லாம் இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய life style and standard of லிவிங்கை உயர்த்தி இருக்கு அப்படிங்கிறத பெண் நிறுவனம் வந்து டாக்குமெண்டேஷன்ஸா பண்ணி அதை வந்து அவங்களுடைய சோசியல் மீடியா மூலமா சர்க்குலேட் பண்றாங்க. அது பொதுமக்களிடம் சென்று சேர்வதை நாம் பார்க்கிறோம். இதை தவிர்த்து பல்வேறு விதமான கட்சி சார்ந்த நடவடிக்கைகளை ரொம்ப வேகமா முடுக்கி விட்டுருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பொதுவா திமுக ஆட்சிக்கு வந்தாலே பாத்தீங்கன்னா நிறைய சிவில் ஒர்க்ஸ் நடக்கும். அதற்கான காரணமாக பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, திமுக வந்து தமிழ்நாட்டினுடைய கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காகவே உருவாக்கப்பட்ட கட்சிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. ஆனா இன்னொரு பக்கம் விவரம் தெரிந்தவர்கள் வந்து இல்லைங்க, சிவில் ஒர்க்ஸ் நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ்லாம் நடந்ததுனா தாங்க ஃபண்டு ரொட்டேட் ஆகும், அப்புறம் எப்படி தாங்க கட்சிக்காரெல்லாம் சம்பாதிக்க முடியும், கான்ட்ராக்டர் சம்பாதிக்கலைன்னா எலெக்ஷனுக்கு யாருங்க ஃபண்டு கொடுப்பாங்கிற ஒரு குற்றச்சாட்டுகள், குமுறல்களையும் நம்ம ஒரு பக்கம் பார்க்கிறோம். ஸோ இது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது திமுக தன்னை தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய விதம் என்பது மற்ற கட்சிகள் எல்லாம் விட ஒரு படி மேல இருக்குது. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க இருக்கக்கூடிய ஒரு கம்ஃபர்டான ஸ்டேட்டஸ்ல, அதாவது ஆளுங்கட்சியா இருக்காங்க, இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. கிரவுண்ட்ல நான் சொன்ன மாதிரி டயர் ஏ சிட்டிஸை தவிர்த்து டயர் 2 அண்ட் டயர் 3 சிட்டிஸ்ல இங்க இருக்கக்கூடிய மத்திய நடுத்தர வர்க்கம் அப்படிங்கிறத தாண்டி கீழே இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்கள் அனைவருடைய பேரபிமானம் என்பது இன்னும் திமுக மேல் இருப்பதை நம்மளால் அப்பட்டமாக பார்க்க முடிகிறது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கட்சி கொஞ்சம் பொறுமையாகவே இந்த வேலைகளை ஆரம்பிக்கலாம். But they are very professional. எப்படி வந்து தேசிய அளவில் பாஜக வந்து எலெக்ஷன் இன்ஜினியரிங் ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்றாங்களோ அந்த மாதிரி தான் பெண் நிறுவனம் மட்டுமல்ல, அங்கு தன்னிச்சையாக இயங்கக்கூடிய பல ஐடி விங்களாக இருக்கட்டும், அல்லது dmk அஃபிஷியல் ஐடி விங்காக இருக்கட்டும், அல்லது திமுக செட் பண்ணக்கூடிய நரேட்டிவுக்கு பதில் சொல்லக்கூடிய இடத்தில் எதிர்கட்சிகளை வைத்துக்கொண்டு தாங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களை செய்து கொண்டு முன்னேறி கொண்டே போய் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. ஸோ திமுக வந்து இன்னைக்கு இந்த எலெக்ஷன் ஒர்க்ஸை ரொம்ப ஆர்கனைஸ்டாக தொடங்கி மற்ற எல்லா கட்சிகளை விட அந்த ரேஸ்ல முன்னாடி இருக்காங்க. நான் மறுபடியும் சொல்றேன், அவங்க ஆட்சிக்கு வருவாங்கன்னு நான் சொல்லலை, அவங்க தான் மறுபடியும் ரூல் பண்ண போறாங்கன்னு நான் சொல்லலை, திமுகவுக்கு மக்கள் வாக்கு செலுத்த தயாராகி விட்டார்கள் நான் சொல்லலை. ஆனால் தேர்தலுக்கு தன்னை தயார்படுத்திக் கொள்வதுங்கிறது ஒரு ப்ராசஸ். ஓகே, டெல்லியில சட்டமன்ற தேர்தல் நடக்கும் பொழுது ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கக்கூடிய வார்டு வார்டா, ஓகே, ஒவ்வொரு வார்டுலையும் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் யாருக்கு வாக்கு செலுத்த போறாங்க, எதிர்கட்சிக்கு வாக்கு செலுத்துறவங்களா இருந்தா அவங்கள நம்ம கட்சிக்கு எப்படி வாக்கு செலுத்த வைக்கலாம்னு சொல்லி ஒரு பூத் ஏஜென்ட் மாதிரி போய் உட்கார்ந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து தன்னுடைய கட்சியை ஜெயிக்க வைத்திருக்கிறார் அமித்ஷா. பலருக்கும் இந்த செய்தி தெரிஞ்சிருக்கலாம், தெரியாம கூட இருக்கலாம். அமித்ஷா நேரடியாக களத்திற்கு வந்து அங்க இருக்கக்கூடிய கடைக்கோடி நிர்வாகிகள் வரை சந்தித்து அவங்களுக்கு ஊக்கம் கொடுத்து வழி நடத்தி எப்படி ஒரு பூத்தை மேனேஜ் பண்ணணும், எப்படி அந்த ஓட்டுக்களை சிந்தாமல் சிதறாமல் வாங்கணுங்கிற அளவுக்கு டெல்லி எலெக்ஷனை சீரியஸாக எடுத்து ஒர்க் பண்றாங்க. ஒரு உள்துறை அமைச்சர் வந்து ஒரு ஸ்டேட்டுடைய எலெக்ஷனை டெல்லியில உட்கார்ந்து ஒர்க் பண்ணி கொடுக்குறாரு. அந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி மத்தியில் பாஜக என்றால், அதே மாதிரி ஒரு எலெக்ஷன்ல வின் பண்ணணும், அதுக்கான நரேட்டிவை செட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு நரேட்டிவ் உடைக்கிறியா இன்னொரு நரேட்டிவ், ஒரு நரேட்டிவ் உடைக்கிறியா இன்னொரு நரேட்டிவ் என்று எதிர்கட்சிகளை தொடர்ச்சியாக பதில் சொல்லக்கூடிய இடத்திலேயே நிறுத்தி எதிர்கட்சிகளை கேள்வியே கேட்க விடாமல் செய்வதெல்லாம் ஒரு அசாத்தியமான திறமை. அது திமுகவிடம் இருக்கிறது என்பதை திமுகவை நமக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா நான் விஜய்க்கு சொன்ன அதே ஒரு கேஸை தான் இதுலயும் ரிலேட் பண்றேன். எதிரி பலமானவன் அப்படிங்கிறத நம்ம முதல்ல உணர்ந்தோம்னா தான் நாம எப்படி அவனுக்கு சரிசமமான ஒரு பலமானவனாக மாற முடியும், அல்லது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எந்த பலத்தை வச்சு இந்த எதிரியை வீழ்த்த முடியுங்கிற ஒரு வியூகத்தை நம்மளால வகுக்க முடியும். இப்போது இருக்கக்கூடிய சூழலில் 2026 தேர்தலுக்கு மிக தீவிரமாக அனைத்து விதங்களிலும் தயார்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய கட்சி dravida munnetra kazhagam என்பதில் மாற்று கருத்து இல்லை.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் Pesu Tamizha Pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.